காட்டில் அதிமுகவினர் சாலையில் தேங்கியுள்ள மழை நூதன போராட்டம் சென்னை அருகே திருவேற்காடு நோம்பல் பிரதான சாலையில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு குண்டும் குழியுமாக உள்ளதால் நாத்து நட்டு தூண்டில் போட்டு மீன் பிடித்து மாடு கழுவியும் காகித கப்பல் விட்டு பொதுமக்கள் போராட்டம் உயிர்பலி கேட்கும் சாலையை கண்டித்து போராட்டத்தில் குதித்த அதிமுகவினர் ராட்சத பள்ளங்கள் நீச்சல் குளம் போல் சாலையில் மழை நீர் ஆங்காங்கே சாலையில் கழிவு கற்கள் கொட்டியுள்ளதால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பயணிக்கும் மக்கள் தேங்கிய மழைநீரில் சாலையில் கவிழும்படி பாதி மூழ்கி பயணிக்கும் கனரக இருசக்கர வாகனங்களால் பரபரப்பு ஆண்டுக்கணக்கில் கணக்கில் சேதமுற்ற சாலையை சீர் செய்ய திருவேற்காடு நகராட்சி ஒரு நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து பொதுமக்கள் பெண்கள் உள்ளிட்ட அதிமுகவினர் சார்பில் நூதன போராட்டம்

வீட்டில இருந்தே இப்ப ஆ சரி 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 கொஞ்சம் சொல்ல முன்னாடி முன்னாடி அப்படியே கொடுக்கணும் நகராட்சி பதினெட்டு நாங்கள் வசித்து வருகிறாங்க இந்த ரோடு வந்து வேல இருந்து நூம்பல் செல்லும் வழி இதில் பல குடும்பங்கள் ஐயாயிரத்துக்கு மேல இந்த குடும்பம் வசித்து வருகிறாங்க இந்த சாலையில தான் வேல கிண்டி போகும் போரூர் போகும் எல்லா மக்களும் இந்த வழி தான் செல்கிறாங்க இதில் வந்து குண்டும் குழியுமா இருக்குது இது யாருமே இது எந்த அரசாங்க அதிகாரிகளும் கண்டுக்கவில்லை ஹாஸ்பிட்டல் போகணும்னா இந்த வழிதான் பள்ளி பிள்ளைகளுக்கு இந்த ஸ்கூல் போனோன்னா இந்த வழிதான் மற்ற உதவு உதவங்கிறங்கள் இருக்கு ப பக்கத்தில் போக முடியல அவசரத்துக்கு ஒரு ஆட்டோ கூட இந்த வழியில் போகிறதுக்கு அந்த அளவுக்கு மோசமான ரோடாக இருக்குது இது வரைக்கும் யார் எந்த அதிகாரியுமே கண்டுக்கவில்லை நகராட்சியில் பல முறை முறையிட்டோம் கலெக்டர்கிட்ட ம மனு கொடுத்தோம் இது வரைக்கும் யாரும் இந்த ரோட்டு கண்டுக்கவே இல்லை உடனடியாக இந்த சாலையை போட்டு மக்களுடைய குறையை தீர்க்கணும் சாலை வந்து பாதுகாப்பான முறையில் நல்லபடியாக அமைத்து தரணும் என்று எங்களுடைய கோரிக்கை இப்போ இன்னைக்கு ஊர் மக்கள் அனைவரும் ஒன்னாக கூடி இந்த இடத்துல வந்து ஒரு போராட்டம் நடுநட்டு இந்த மீன் பிடிச்சி மாட்டு கழுவி எதிர்ப்பை தெரிவித்து உடனடியாக இதை தெரிவிக்க வேண்டும் என்று எங்களுடைய மக்கள் கோரிக்கை என் பேர் கந்தசாமி என் பேரு என் பேர் இந்துமதி நாங்க நூம்புல்ல வாசிக்கிறோம் போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாம் இந்த நூம்புள் தான் போனோம் வேலை பஞ்சாவடி தான் போனோம் போக சொல்ல எல்லாம் கீழே உயிர்ந்துட்டு வர நாங்க நடக்க முடியல வேலைக்கு போக முடியல வேலைக்கு போறவங்க ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க எல்லாம் கீழே உயிராங்க வயசானுங்க எப்படி போவாங்க ஆட்சியில் இருக்கிறவங்க இது போல நடப்பாங்களா அவங்கள கார்ல போவாங்க நாங்க கார்ல போக முடியுமா முடியாது நடந்துதான் போக முடியும் நடந்து அங்க இருந்து வேலைப்பஞ்சில இருந்து வர நூறு ரூபாய் வாங்குறாங்க சுத்திக்கின்னு வராங்க நாங்க நூறு ரூபாய் கொடுக்க முடியாது இருக்கிறவங்க கொடுப்பாங்க இல்லை அதுவும் கொடுப்பாங்களா கொடுக்க முடியாது அதனால நாங்க நடந்து வர சுத்திக்குன்னா வரணும் நைட்டு பகல சுத்தின்னு வர முடியுமா பொம்பளைங்க வருவாங்களா ஆம்பளைங்க வருவாங்க பொம்பளைங்க வர முடியாது அதனால நாங்க கேட்டுக்கினே இருக்கிறோம் பா மூணு வருஷமா இருக்கிறோம் மூணு வருஷமா இதுல போக முடில வரமுடியில்ல பிள்ளைங்க எந்த டைம்ல மழையில போய்ட்டுதான் போனோம் ஸ்கூலுக்கு எங்க போனாலும் மெயின் ரோட்டுக்கு தான் போனோம் நாங்க சுத்தின்னு போக முடியாது சுடுகாட்டு வயதான் சுத்திக்கின்னு போனோம் போனோன்னா நாங்க எப்படி போறது ராவப்பகல வர முடியுமா ஒரு லைட்டு கிடையாது இருட்டுல பொம்பளைங்க வருவாங்களா ஆம்பளைங்க வருவாங்க தனியா பொம்பளைங்க வர முடியுமா முடியாது அதனால உடனே எங்களுக்கு ரோடு போட்டு ஆகணும் ரோடு போட்டு எங்களுக்கு நடக்கிறதுக்கு ஒரு லைட் வேணும் இதுல பெயிண்ட் போறதுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு எதுக்கும் உடனே நடவடிக்கை எடுக்கணும் ரோடு வேணும் எங்களுக்கு மெயினா ஒரு பஸ்ஸு கூட இல்லை எங்களுக்கு நடந்துதான் போறோம் நடந்துதான் வரோம் எதுக்கும் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குதுப்பா இங்க இருந்து வேலை இருந்து நூம்பலுக்கு வர ரெண்டு கிலோமீட்டரு ரெண்டு கிலோமீட்டருக்கு நடந்து போறோம் என் பேர் இந்து மதி நாங்க நூம்புல தான் வாசிக்கிறோம் என் பேர் மகேந்திரங்க நூம்புல தான் இருக்கிறோம் நூம்புல இருந்து நூம்புல மட்டும் மொத்தம் ஒரு ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கு பக்கத்துல ஐசிஎல் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜட்ஜஸ் காலனி இது ஜட்ஜஸ் காலனி ஐசிஎல் நூம்புல இருக்கிற அத்தனை பேருமே வேலை பஞ்சாவடி வழியதான் போகணும் வேலை இருந்து இந்த நூம்பலுக்கு வருது ரெண்டு கிலோமீட்டர் இந்த ரெண்டு கிலோமீட்டர் வழியும் பள்ளம் குழியுமா இந்த மாதிரி தான் இருக்குது இது ஒரு மூன்றரை வருட காலமாக தண்ணி செகதி பாத்தீங்களா ஒரே கல்லும் குழிமா இருக்கும் இதுவரை இந்த கல் கம்பெனிக்கு வர வண்டிங்க பள்ளம் பள்ளமாக ஆகிட்டு போக முடியல படிக்கிற பிள்ளைங்க இந்த வழிதான் போகணும் படிக்கிற பிள்ளைங்களும் போனோம் வயசானவங்களும் இந்த பக்கம் பக்கம்தான் போகணும் இங்கேருந்து திருவேற்காடு போனோம் வேலை பஞ்சாவுடைய ஸ்கூல் போனோம் அப்போ நூம்புல இருக்கிற பிள்ளைங்க அத்தனை பேரும் இந்த பக்கம் தான் போகணும் அதே ஒரு எமர்ஜென்சினா ஒரு ஹாஸ்பிட்டல் இங்கே தான் போனோம் ஏசிஎஸ் பக்கத்தில் பல் ஹாஸ்பிட்டல் சவிதா இந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டல் போனோம்னா இந்த வழிதான் நாங்கள் போய் ஆகணும் வேற வழி கிடையாது எங்களுக்கு இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் அவதியும் பட்டு இதே துன்பத்தை மூன்று வருட காலமா அனுபவிச்சுதான் இருக்கும் இதுக்கு ஒரு முடிவே இல்லை தீர்வே இல்லை முதல்ல நகராட்சியில கொடுத்தாச்சு பலமுறை கொடுத்துக்குறோம் கலெக்டர் கூட்ட கொடுத்தாச்சு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை இப்ப கடைசியா நாங்க நாத்து நட்டு மீன் பிடிச்சி மாட்டையும் கழுவி இந்த மாதிரி போராடிங்கிறோம் இந்த ரோடு நல்லபடியா போட்டு கொடுக்கணும்னு நாங்கள் இந்த பொறிகையை வைக்கிறோம்